திருச்சி விமான நிலையத்திற்கு நூதன முறையில் தங்கத்தை கடத்தி வந்த நபர் கைது செய்யப்பட்டார். இன்று காலை ஷார்ஜாவிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் 100க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் திருச்சி விமான நிலையம் வந்தது. விமானத்தில் வந்த பயணிகளின் உடைமைகள், ஆவணங்கள் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆண் பயணி ஒருவரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் அந்த நபரை தனியே அழைத்து சென்று சோதனை செய்தனர். அந்த நபர் தான் அணிந்திருந்த ஜீன்ஸ் பேண்டின் பின்பக்கம் முட்டிக்கு கீழ்ப்பகுதியில் தங்கத்தை ஸ்ப்ரே செய்து அதன் பகுதியை ஒரு துணியால் சுற்றி தைத்து நூதன முறையில் கடத்தி வந்துள்ளார். இதனை கண்ட அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் அந்த பயணியை கைது செய்து அவரிடமிருந்து 390கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட தங்கத்தின் மதிப்பு ரூபாய் 24 லட்சத்து 96 ஆயிரம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து திருச்சி விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் தங்கம் கடத்தி வருபவர்களை பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாகவே திருச்சி விமான நிலையத்தில் தங்கத்தை தங்களது உடைமைகளில் மறைத்து வரும் பயணிகள் தற்போது தங்களது அணிந்திருக்கும் உள்ளாடை, செருப்பு, பல் துலக்கும் பேஸ்ட், குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் ஆகியவற்றின் மூலம் கடத்தி வருவது சர்வசாதாரணமாக நடைபெற்று வருகிறது.